தமிழ் சினிமாவில் ரொம்பவே போராடி நடிக்க வந்தவர் தான் ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் அளவுக்கு உயர்ந்துட்டார். ஆனால் அவருக்கு முதல்ல கொடுத்த பட்டம் என்னன்னு தெரியுமா? சூப்பர் ஸ்டார் கிடையாது, வேறு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவில் அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலமாக தான் ரஜினி அறிமுகமானார். அதுக்கப்புறமா அவர் ஹீரோவாக நடித்த திரைப்படம் பைரவி. இந்த படத்தினுடைய சென்னை விநியோக உரிமையை யார் வாங்கியிருந்தாங்கன்னா எஸ் தானு. இவர் என்ன பண்ணிட்டாரு, அண்ணா சாலையில் அந்த பைரவி போஸ்டரில் என்ன பண்ணிட்டாருன்னா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு குறிப்பிட்டு விளம்பரம் செஞ்சிருக்கிறார். உடனே இந்த பெயர் வந்து ரொம்பவே பரபரப்பாயிடுச்சு. உடனே ரசிகர்களுடைய கருத்தை தெரிஞ்சுக்கணுன்னு ரஜினி என்ன பண்ணுறாருன்னா கலைஞானம், பஞ்சு அருணாச்சலம் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு ராஜகுமாரி தேட்டருக்கு வந்துட்டுருக்கிறாரு. அங்கே போய் தான் அவர் வந்து இந்த போஸ்டரை வந்து பார்த்துருக்குறாரு. பார்த்த உடனே யாருப்பா அந்த சென்னை விநியோகஸ்தர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே அந்த எஸ் தானுவை வர வைக்கிறாங்க. ரஜினி வந்து பேசுகிறாரு அவர்கிட்ட. என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய போஸ்டர் ரொம்ப அருமையாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு அதிர்வை தந்துருச்சு, ஆனால் அந்த பட்டம் எனக்கு வேணாம், நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் அப்படி சொல்கிறதுக்குள்ளேயே அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த பேர் வந்து பெரிய அளவில் ரீச் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்தில் கிரேட்டஸ்ட் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கூட விளம்பரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. சிவாஜி இருக்கிறப்பவே நீங்கள் என்னை இப்படியெல்லாம் கூப்பிட வேணாம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து சொல்லியிருக்கிறார். இதை தொடர்ந்து கலைஞானம் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? நடிகர் திலகம்னா அது சிவாஜி, சூப்பர் ஸ்டார்னா அது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறமா தான் அந்த பட்டத்தை தனக்கு முன்னாடி போடுறதுக்கு நடிகர் ரஜினி சம்மதம் தெரிவிச்சிருக்கிறார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரஜினி தன்னுடைய நடிப்பில் நிறைய ஸ்டைல் வந்து பண்ணியிருக்கிறார். இதுக்கப்புறமா ரசிகர்கள் வந்து ஒரு பேர் வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னாக்கா ஸ்டைல் மன்னன். இதுதான் முதன் முதல்ல நடிகர் ரஜினிகாந்துக்கு ரசிகர்களால் வழங்கப்பட்ட பட்டம். அதன் பிறகு பைரவி திரைப்படத்துக்கு அப்புறமா தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த பட்டம் வந்து கிடைச்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சினிமா பிரபலங்கள் பற்றிய பதிவுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.